ரெண்டு பேரும் சாப்பிட்றோமா, அதுக்கும் வேணும் வேணும்னு பக்கத்தில் வந்துட்டு உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கு. யார் அந்த மயிலோ தட்டில் வாயில் வச்ச போது மயிலோ அங்கே போ. ஆனால் மயிலோ கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்ன தெரியுமா? வாயெல்லாம் வைக்காது ஃபுட்டு கிட்ட. அதை மா என்ன சொல்கிறது, கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடும்.
கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடும்.
இது வந்து சின்ன வயசில் அது கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, மூணு மாதம் குட்டியே குட்டியோட அப்பயே பார்த்தீங்க அப்படின்னா பழக்கிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு பத்து தடவை நல்லா அடி போட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் வாய வைக்காது. இங்கே தான் டீப்பா மேலே நம்ம வச்சுருப்போம் ஃபுட்டெல்லாம். ஆனாலும் நாங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே தான் இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அது ஃபஸ்ட்டு கூட அடிக்கும் போது ஏன் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, ஏன் அடிக்கிற, ஏன் அடிக்காத, அது இது பண்ணாது அப்படின்னு. ஃபஸ்ட்டே பிகினிங்லேயே நம்ம அடித்து இது பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்புறம் அது வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் அதனால் அடி கொடுக்கணும், அடி கொடுக்கணும், அடி கொடுக்கணும், அடி கொடுக்கணும், அடி கொடுக்கணும்.
நான் போதும்.
ம் வா, உனக்கு வேணுமா? தோசையில் சட்னி போட்டுருச்சுன்னா ஓடி போயிடும். தெரிஞ்சிச்சா உனக்கு ஸ்மெல்லு? வேணாமா? இது வந்து சட்னி படாத தோசை. சாப்பிட்றியா? ஏன் வாங்கிக்கோடா.
வயிறு ஃபுல். இப்போ தான் பெடிகிரி சாப்பிட்டு வந்தோம்.
அப்படியா? Hello everyone, welcome back to my channel. காலையிலே கோலெல்லாம் போட்டுட்டேன். இந்த பட்டி டிங்கரிங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டாப் அப் பண்ணேன். காலையில் அவசர அவசரமாக சிம்பிளாக போட்ட மாதிரி தோணுச்சு. நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள பசங்க கோலத்தை கலைச்சாலுமே நம்ம விடுற மாதிரி இல்லை. டெய்லி வாசலில் இப்படி பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குல்ல,
ம்
நம்ம ஊர் ஃபீல்லாம் வரும் கண்டிப்பாக. அதனால் வந்துட்டு நம்ம பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கணும். யாராவது கலைச்சாலும் இனிமேல் வந்து போர்டு எழுதி போடலான்ட்டு இருக்கேன்.
ஆமாம், வேன் அடிச்சு விட்டுறணும்.
ஆமாம், இனிமேல் கேமரா வைக்கலான் இருக்கேன். கண்டிப்பாக கேமரா வச்சுட்டா யாருன்னு கண்டுபிடிச்சி ரெண்டு அடி அடி கொடுத்துடலாம் கலைக்கிறவங்கள. என்ன சொல்கிறேன்? ஆனாலும் எல்லாருக்கும் வந்து காலையில் எழுந்திருக்கும் போது ஆக்டிவாலாம் இருக்காது. இன்றைக்கி அஞ்சரை மணிக்கு அலாரம் வச்சுட்டு அப்புறம் அஞ்சு நாற்பது அப்படி இப்படின்னு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு வந்துட்டேன் ஒரு வழியாக. நைட்டே பார்த்தீங்கன்னா மீதி ரைஸ் இருந்த உடனே உடம்புக்கு ரொம்ப நல்லது, இன்னும் வின்டரும் வரல, மிடில் ஸ்டேஜில் தான் இருக்கிறதால கரெக்டாக பழையதுக்கு ஊற்றி வச்சாச்சு. காலையில் யார் குடித்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலைல எழுந்திரிச்சு ஒரு ஆறு மணிக்காக இருந்தாலும் இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவு, தம்பி மட்டும்தான் போவான். அதனால் கடகடன்னு குளிச்சுட்டு போய் ப்ரேயர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த பழைய சோறுக்கு வெங்காயம் வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். பச்சை மிளகாவும் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வாயில் பட்டாலும் காரம் அதிகமாக தெரியாத அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இங்கே தயிர்லாம் நான் உர ஊற்றி பழக்கமே கிடையாது. நம்ம பார்த்தீங்களா கெட்டி தயிராக இருக்கா, அதனால் அப்படியே போட்டாலே சூப்பராக இருக்கும். கையை வச்சு நல்லா சாப்பாட்டை பிசைஞ்சு விட்டுட்டு அது கூடவே வந்து வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னா சூப்பராக இருக்கும். மாவும் இந்த வீக்கெண்டு வந்து பார்த்திங்கன்னா காலியாக போகுது. இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது வீக்கெண்டுக்கு.
மேனேஜ் பண்ணிடலாம். நாளைக்கு ஏதாவது உப்புமாவோ சப்பாத்தி ஏதாவது பொங்கல் ஏதாவது போட்டால் முடிஞ்சிடும். இந்த ஃபஸ்ட்டு தோசை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சொன்ன பேச்சே கேட்காத அடம் பிடிக்கும் அடம் பிடிக்கும் ஒழுங்காக வரவே வராது. அப்புறம் காஃபி மட்டும் கொஞ்சம் போடலாம் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக காஃபி தூள் காலி ஆகிடுச்சு. அதனால் டீ வந்துட்டு போட்டுடலான்னு சொல்லி சைடில் வச்சுருக்கேன். ஆ இருந்த மாவு எல்லாத்தையும் தோசை ஊற்றிட்டு டீயும் சைடில் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஒரு கார சட்னி தான் அரைச்சிருந்தேன். அந்த சட்னி வந்து தண்ணியாக இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்டோரியே சொல்லியிருக்கேன், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஹஸ்பண்ட்க்கு டீ கொடுத்துட்டு அப்படியே நானும் குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்னு போயாச்சு. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு பேக் பண்ணிவிடு அப்படின்னாங்க. ஏன்னா நான் லன்ச் இன்னும் செய்யலையா, ஒரு பத்து மணிக்கு போல் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னதால சரி ஒரு அகலமான டிஃபன் பாக்ஸில் ஊற்றி கொடுத்துட்டு அப்படியே ஒரு கிளாஸும் வச்சுட்டேன். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் டென்ஷன் கொஞ்சம், நானே ஊட்டி விட்டுட்டேன்.
பாப்பா உனக்கு எப்படி தோசை சுட்டு வச்சிருக்கேன், ஓகே தானே உனக்கு?
ஆ ஆ.
ம் மம்மி பழையது சாப்பிட்டு. இன்னைக்கு காலையில் அண்ணனுக்கு சுடும் போதே உனக்கும் தோசை சுட்டு வச்சாச்சு. தோசை சுட்டு வச்சதால ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரின்னா கல் தோசை தான் சுடணும் இனி. உனக்கும் அண்ணாக்கும் கார சட்னி இன்னைக்கு. சாப்பிட்டு எக்ஸாமுக்கு படிங்க மேடம். நான் வந்து ஒரே ஒரு தோசை எனக்கு சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஒரே ஒரு தோசையும் அதுக்கப்புறமா நல்லா பழையது சாப்பிடணும். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய், ஒரு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது போடணும், நல்லா காஞ்ச மிளகாய் ஒரு எட்டு ஒம்பது அந்த மாதிரி வச்சுக்கணும். பத்து மிளகாய் கூட வைக்கலாம். தண்ணியாக அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து சின்ன வயசு ஞாபகம் தான் ஒன்று ஞாபகம் வருது. என்னென்னா வந்து யூகேஜி எனக்கு வந்து அந்த டைமில் உள்ளதும் ஞாபகம் வருதா அப்படின்றது இந்த சட்னி பார்க்கும்போது தான் ஞாபகம் வரும். அப்போல்லாம் வந்துட்டு வீட்டில் எப்போவுமே இன்னைக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி பழைய சோறு தான். அதான் அம் அப்பாவோட அம்மா ஆச்சி வந்து அவ்வளோ டிஃபன்லாம் போட மாட்டாங்கல்ல. அப்போ என்ன பண்ணுவாங்களாம், எங் எனக்கும் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பக்கத்து வீட்டில் இட்லி சுடுவாங்க. டைம் ஆகிடும்னு சொல்லி அம்மா இங்கேருந்து ஜன்னல் வழியாகவே வாங்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இட்லியை இட்லி வாங்கிட முடியும், சட்னி வாங்க முடியாதுல்ல. ஒரு கிளாஸில் வந்து அவங்க தண்ணி சட்னி அப்படி கிளாஸில் கொடுப்பாங்க. அந்த இட்லி ரொம்ப எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நான் யூகேஜி படிக்கும் போது பாதி இட்லியை பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கிளாஸ்க்குள்ளே டிப் பண்ணி அப்படியே வாய்க்குள்ளே போட்டால் அவ்வளோ கம்மியாக குட்டி குட்டி இட்லியாக இருக்கும். அது வந்து அப்படியே பயங்கர யோசிக்கும் போதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு மெமோரியஸு. உங்களுக்கு அந்த மாதிரி சட்னினா ஏதாவது ஒரு விஷயமா, இல்லைனா சாப்பாடுனா அம்மாவோட ஏதாவது ஒரு மெமோரிஸ் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே ஒவ்வொரு பைக்லேயும் அந்த ஒரு மூமெண்ட் தான் எனக்கு ஞாபகம் வருது. இது நிறைய நாள் நடந்ததால தான் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த காலத்து ஐ மீன் அந்த நாள் நினைவுகள் அப்படின்றது நினச்சி பார்த்தாலே ஒரு சந்தோஷம்தான். இன்ஸ்டாகிராமில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து எப்போவுமே உங்களோட சின்ன வயசு ஞாபகம், அப்பா அம்மா அது மாதிரி போடுறீங்களே அப்படின்னா, நான் என்னவோ அதுதானே நம்மளோட வீடியோஸில் வரப்போகுது.
அப்படின்றது மனசில் நினச்சிட்டு மற்றவங்களுக்கு அது ஞாபகப்படுத்தும் போல். பட் வந்து நான் அப்படியே என்னோடய வாழ்க்கையில் போகிற விஷயத்த நான் கொண்டு போயிட்டே உங்களுக்கு vlog-ஆ க்ரியேட் ஆகிட்டுருக்கு. ஆனால் வந்து இதை பண்ணணும், யாரையும் கஷ்டப்படுத்தணும் அந்த மாதிரிலாம் நான் யோசிக்கலை. அவங்களுக்கு என்ன அதை பார்த்ததுன்னு தோணுச்சு போல், ஹோம் சிக்காக ஃபீல் ஆகுற மாதிரி இருக்குது அப்படின்னு. நமக்கு வந்து எல்லாருக்குமே திடீர்னு உட்காந்துருக்கும் போது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஞாபகம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை கடந்து போயிட்டே தான் இருப்போம். என்னை பொறுத்தளவுக்கும் அப்படிதான் தோணுச்சு. அவங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்கறதா வேண்டாமா அப்படி யோசிச்சுட்டு இன்னைக்கு உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். அழகான மெமோரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே அழிஞ்சு போயிடாது, மனசுக்குள்ளேயே இருக்கும். நல்ல மெமோரியே நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். தோசையை சாப்பிட்லாம், ஏற்கனவே ஆறுற தோசையை தான் சாப்பிட்றோம். பாப்பா அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றோம். நானும் அவ கூட போய் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த பழைய சோறை பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா வாயில் அப்படியே எச்ச ஊறும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் உண்மையிலே அது ஃப்ரெஷ்ஷான சோறு தான்.
நான் வந்து இந்த பழைய சோறை பார்க்கும் போதே வாயில் எச்ச ஊறும், டேஸ்ட்டாக இருக்குன்றேன். அவள் ஃப்ரெஷ்ஷான சோறு தானே அப்படின்றா என் பொண்ணு. ஆக்சுவலி வந்து என்ன ஒரு டேஸ்ட்டு இது. காலையிலே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு வச்சதால் அந்த ஃப்ளேவர் செம்மையாக இருக்குது. எனக்கெல்லாம் உண்மையிலேயே பழைய சோறுக்கு வந்து நிறைய சைடிஷ் வச்சு சாப்பிடுவாங்க.
ஏமா வியூவர்ஸை டெம்ப் பண்ணுறீங்க?
கருவாடு, அப்புறம் ஊறுகாய். நீங்கள்லாம் வந்து என்ன பழைய சோறுக்கு வச்சு சாப்பிடுவீங்க அப்படின்றது கமெண்ட் சொல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டாலும் என்ன இல்லைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, வெறும் இது கொடுத்தா போதும். ஏன்னா சின்ன வயசில் நமக்கு பழைய சோறே கண்ணில் காட்ட மாட்டாங்க. ஸோ அதுதான் பிரச்சனை அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். டெம்டிங் வந்து உனக்கெல்லாம் மம்மி கொடுக்குறேன்ல, எங்கள் வீட்டில் எங்கள் மம்மியும் டேடியும் கொடுக்க மாட்டாங்க எங்களுக்கு. அதனால் இதோட இந்த கிரேவிங்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து இது இருக்குது, ப்ரோபயோட்டிக் நிறையா இருக்குது. நான் பழைய சோறு வந்து சாப்பிட்டா சளி பிடிச்சிரும், கூலிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நாங்கள்லாம் இப்போ வின்டர் வந்தாலுமே ஒரு சில நேரம் வந்து எடுத்துக்கிறது, ரொம்ப எடுக்காமல். என்ன வேணும் உங்களுக்கு, என்ன வேணும்? பழைய சோறு வேணும். மயிலோ பாருங்க, மயிலோக்கு வேணுமா? மயிலோ தயிர் ஸ்மெல் தெரிஞ்சிட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா வராது. மயிலோக்கு வந்து பழைய சோறு கொடுத்தா கூட பிடிக்கும் தான், ஆனால் நாங்கள் கொடுக்க மாட்டோம். அப்படிதானே? தரேன் அம்மா, அங்கே கொஞ்சம் இருக்குது தரேன். ம் ஆ தரேன் தரேன். தோசை பிடிக்கும் மயிலோக்கு, இட்லி பிடிக்காது. ஆ okay okay. இப்போ மயிலோ மயிலோ இறங்கு மயிலோ, கண்ட்ரோல் மீறி போகுது. நாங்கள் கொஞ்சம் கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு மயிலோ கண்ட்ரோல் பண்ணுறோம். ஏன் பேபி? தரேன் தரேன் தரேன், வெயிட் வெயிட். அம்மா சாப்பிடும்போது இப்படி மேலே ஏறி வரக்கூடாது சொன்னால கீழே இறங்கு.
இறக்கு அதட்டினாலும் அதுக்கு தெரியுது நான் சும்மா சொல்கிறேன்னு நகர மாட்டுதுங்க. இருங்க, நான் வந்து மீட் பண்ணுறேன் உங்களை. ரூம் கிட்ட வந்தால் மட்டும்தான் நல்லா வெளிச்சம் இருக்கும். நான் வந்து இந்த vlog இதோட வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறோம். எங்களோட சிம்பிளான மார்னிங் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? ரிலாக்ஸாக போச்சு. பாப்பா வந்து படிக்கிறா, அவளையும் டிஸ்டர்ப் பண்ணாமல். நாளைக்கு என்ன எக்ஸாம் பேபி? ஹிந்தி.
ஹிந்தி.
ஹிந்தின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படியே மேடம்க்கு.
கொஞ்சம் இல்லை, நிறையவே.
நிறையாவா? நிறையாவே. ப்ராக்டிஸ் தான். ப்ராக்டிஸ் பண்ணால் நல்லா எழுத முடியும். கரெக்டாக? சரி, காலையிலே ஸ்டார்ட் பண்ணிட்டா நம்ம அடுத்த ஒரு சின்ன சின்ன வீடியோஸில் இது மாதிரி வந்து மீட் பண்ணலாம். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்ன சொல்லுவோம் பாப்பா நம்ம?
Thank you.
Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா கஷ்டமே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும்.
இதுவும் கடந்து போகும்.
நாளைக்கு உங்களோட ஹிந்தி எக்ஸாமும் கடந்து போகும். ஆல் the best பாப்பாக்கு. எல்லாருக்கும், எல்லாரும் பாப்பாவுக்கு ஆல் the best சொல்லிடுங்க. Bye bye.